அனைத்து பொதுமக்களிடமும் என்னை கொண்டு சென்று வெளிச்சத்திற்கு காட்டுகின்ற நான் வணங்குகின்ற சூரிய பகவான் பத்திரிக்கை மற்றும் ஊடகத்துறையினருக்கு முதற்கன் வணக்கம் ஆனால் ஒரு சின்ன செய்தியை சொல்கிறது தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு இந்த இடத்துல நான் அமைச்சிருக்கனே மஞ்சள் வீரன் திரைப்படத்தின் இயக்குனர் செல்லம் தம்பி டிடிஎஃப் வாசன் இந்த படத்தில் கதாயம் நடிக்கிறான்றது எல்லாருக்கும் தெரியும் படம் பூஜைப்பட்டாச்சு தற்சமயம் என்ன செய்துனா இந்த மஞ்சள் வீரன் திரைப்படத்திலிருந்து தம்பி டிடிஎஃப் வாசனை முழுமையாக நீக்கப்படுகிறார் அவருக்கு பதிலாக வேறு ஒருவர் கதாநாயகன் நடிக்க உள்ளார் அந்த புதிய கதாநாயகனையும் படத்தின் புதிய லுக்கையும் வருகின்ற அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதி பத்திரிகையாளர்களிடம் அறிவுபடுத்துகிறேன் இந்த செய்திக்காக தான் உங்கள்கிட்ட நான் சார் என்னங்க சார் அவர் சார் சூழ்நிலை ஒத்து வரல சார் இந்த படத்துக்காக தம்பி நம்ம கூட தான் வாழணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன் தம்பிக்கு பல வேலைகள் இருக்கிறதுனால அவர் அவருடைய வேலைகளையும் பார்த்துட்டு இந்த சினிமாவையும் பார்க்கணுனால ஒத்து வரல சார் பல வேலைகள் தான் அவர் வந்து கைது செய்யப்பட்டது ஒரு காரணமா இருக்குமா ஏன்னா வந்து அவர் வாகனம் ஓட்டும் போது வந்து விபத்தில ஏற்படுத்தினாரு அதெல்லாம் ஒரு காரணமாச்சு அது ஒரு காரணமாவா வச்சிருக்கீங்களா இல்லைன்னா வேற ஏதாவது பேசணும் இல்ல சார் அது காரணமா இருக்கல சார் அது கைது செய்யப்பட்டதெல்லாம் சில நாள் தான் சார் பல நாள் இல்லை அது காரணமாக மைண்டில் வரவே இல்லை சார் பொதுவாக நம்ம படைப்போடையே ட்ராவல் பண்ண சொல்லி ஆசைப்பட்டேன் தம்பியோட ட்ராவல் வந்து படைப்பில் இல்லை சார் அதனால் நான் மன ரீதியாக வந்து நிற்கிறேன் சார் சார் படம் பூஜை போட்டாச்சு சார் ஹீரோ போர்ஷனை தவிர மற்ற வில்லன் ஹீரோட அம்மா போர்ஷன்கள் எல்லாம் எடுக்கப்பட்டிருக்கு சார் ஹீரோ போர்ஷன் மட்டும் பேலன்ஸ் சார் அது மட்டும் புதிய ஹீரோ செலக்ட் ஆன பிறகு அதை எடுத்து படம் முடிச்சுன்னா ரிலீஸ் சார் செலெக்ஷன் நடக்குது சார் ஏற்கனவே ஒரு படத்தில் நடிச்ச ஒரு தம்பியும் கவனத்தில் இருக்கார் சார் வந்து தான் சூப்பர் ஸ்டார் வரைக்கும் பேசுறீங்க இப்போ வந்து அவர் தூர்ந்த சார் உப்பையாக அதான் சொன்னான் தம்பி தான் நெக்ஸ்ட்டு சூப்பர் ஸ்டாராகலேருந்து மாட்டு மாற்றிலாம் சொல்லலை என்னுடைய சூழ்நிலைகளுக்கும் ஒத்து வரல சார் தம்பி இல்லை சார் நீ என்ன சொன்னீங்க எல்லாத்துக்கும் ஒத்து வர்றாரு நீங்கள் என்ன சொன்னீங்க ஆமாம் சார் அங்கே ஒரு பிரச்சனை இல்லை கூட வந்து பத்துகளுக்கு முன் சண்டே வந்தது ஆமாம் சார் ஆனால் அவருக்கு சொன்னாங்க ஆமாம் சார் இப்போ வந்து டேரெக்டர் வந்து நீங்கள் அவர் அவரை வச்சு தான் கதையாகிட்டிருக்கேன் ஆமாம் சார் வேணாம்னு தெரியுங்க ஒரு காரணம் என்னென்னா சார் என்ன சொன்னீங்கன்னா ஒரு பல் லட்சர் கோடி பல் லட்சம் பத்து லட்சர் கோடி தேங்க்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஆமாம் சார் என்னன்னா ஊர்வலகம் தெரிய அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து திருமணம் செய்யற கணவன் மனைவியே சில சூழ்நிலையில் டைவர்ஸ் வாங்கி சாங்கி பிரியறாங்க இல்லையா அதுபோல சில சூழ்நிலைகள் சார் அதனால நீக்கப்படுறேன் சார் அதுக்கு எதுக்கு காரணம் இல்ல சார் அது என்னைக்கு அவனால தானே சார் அரஸ்ட் ஆகுறாரு முன்னூத்தறுபத்தி நாள்ல முந்நூறு நாள் அவர் அரஸ்ட் ஆயிருந்தா பரவாயில்ல நீங்க சொல்கிறது நியாயம் முந்நூற்றஞ்சு நாள் அஞ்சு நாள் தான் அரெஸ்ட் ஆகிறாரு முன்னூத்தி நாள் நாள் ஃப்ரீயா இருக்காரு இல்ல சார் கருத்து வேறுபாடுன்னா இல்ல படைப்புக்கு எனக்கு ஒத்து வரல அதனால நான் நிற்கிறேன் சார்

ஒரு ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு சாய்வர்தான் வரும் அடுத்து ஹீரோ போர்ஷன் இருக்கு வில்லன் போர்ஷன் இருக்கு தனிப்பட்ட சீன்ஸ் இருக்கு எல்லாமே கலந்து பாத்தீங்கன்னா கதாநாயகன் போஷன் இவ்வளவுதான் வருது சார் அறுபத்தஞ்சு சாய்ந்திர தான் வருது சார் அந்த மீதி பதினஞ்சாம் தேதி உங்களுக்கு வந்து படத்தோட நியூ லுக் ஃபுல்லாக வருது சார் நியூ லுக்ல வராங்க சார் எல்லாருமே

என் வாயில் நான் சொல்லவே இல்லை இல்ல சார் அதெல்லாம் நீங்க கிசு கிசு சும்மா ட்ரோல் எங்கெல்லாம் பார்த்துட்டு வந்து சொல்லிருப்பீங்க நீங்க முக்கியமான செய்தியை பார்க்கல நினைக்கிறேன் ட்ரோலை பாத்துருக்கீங்க நினைக்கிறேன் என் வாயில சொல்லல சும்மா ஜாலியாக கேட்குறீங்க அவ்வளோ பெரிய இன்ஃப்ளூயன்சர் எல்லாருமே டிடிஎஃப் பாசனை எதிர்பார்க்குறாங்க டிடிஎஃப் பாசனே நான் வேணாம்னு சொல்லிட்டு போகிறேன் அப்படின்னா அதை விட பெட்டர்மெண்ட்டை யாரை கொண்டு வரும் நினைச்சு பாருங்க ம் அதை விட ஒரு உயரமான ஒருவரை தான் கொண்டு வருவேன் கீழே தாழ்ந்து போயிட மாட்டேன்

டைட்டில் பிரச்சனை வராது சார் என் பேரில் தான் இருக்கு சார் டைட்டில் நான் ப்ரொடியூசர் வித் டேரக்டர் ப்ரொடியூசர் கட்ஸ் மெம்பர் என் பேர்ல இருக்கு அதனால எந்த பிரச்சனை வராது சார் ஒரு பாட்டு முடியறதுக்கே இவ்வளவு பாடுபடுறேன் ஒரு பாட்டு போதும் சார் பட்ஜெட்டுங்களா சார் பிரச்சனை சூழ்நிலை ஒத்து வரல சார் நான் என கூடயே ஃபுல்லாகவே நெருக்குமா இருக்குன்னு சொல்லி ஆசைப்பட்றேன் என கூடியே ட்ராவல் பண்ண ஆசைப்பட்றேன் சார் கூடே இருந்து ஏன்னா எனக்கு இது லைஃப் சார் எனக்கு எனக்கு வேறு சினிமா தவிர வேறு சிந்தனையே இல்லை சார் ஏற்கனவே ஒரு படம் நான் ஜெய்சங்கிரே சார் தோத்துட்டு பல கோடி பணத்தை சினிமாவில் விட்டோம் சார் திரும்பி காப்போங்கன்னு ஒரு தோல்வி படத்தை கொடுத்துருங்க சார்

ஏ அதெல்லாம் கிடையாது சார் அவங்களை யாருனே தெரியாது சார் அவங்கள யாரும் தெரியாது அவங்கள நான் பார்த்தது கூட இல்லை சார் நீங்களே எடுத்து ப்ரொடக்ஷன் சைடு டீமு சார் என்னோட பார்ட்னரு அவரும் சேர்ந்து எல்லாருமே சேர்ந்து எடுக்க முடியும் சார் என்னோட பார்ட்னரு சாரி இந்த படைப்பு வெளில வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாம் சேர்ந்து எடுத்து முடியும் சார் அவ்வளோ ரிஸ்க் எடுத்து கஷ்டப்பட்டு பண்ணுறோம் சார் நாங்கள் சார் என்னங்க சார் புரியல சார் எந்த படம் சார் எந் மஞ்சள் விகரனா சார் மஞ்சள் விகரன் ஒன்றும் பெரிய ஒன்று லாஸ்லாம் கிடையாது சார் படம் ரிலீஸ் ஆனாதான் சார் ரிசல்ட்டே ஒரு லாஸுங்கிறது அதுதான் ஹீரோ இன்னும் ஹீரோ கொஷின ஒன்றும் வரலயே இல்லையொன்றும் லாஸ் கிடையாது ஹீரோ கொஷன் தவிர மொத்த பொஷனில் எடுத்துகிட்டேன் இப்போ யார் ஹீரோவா அப்படியே இது பண்ணிக்க வேண்டியது உள்ள ஒட்டி கண்டிதா ஒண்ணு லாஸே கிடையாது சார் சார் நீங்க சொல்றத பத்த ஒரே ஒரு சந்தேகம் வருதுனா காரணம் இல்ல சார் படத்துல 35% ஹீரோ எல்லாமே எடுத்துட்டீங்க ஒரு படத்தை வந்து ஃபர்ஸ்ட் பூஜை போட்டுனே ஹீரோட பார்ட்னர்ஷிப் பண்ணோம் பட் இது வரைக்கும் ஹீரோவை ஷூட் பண்ணனா ஆரம்பத்திலே உங்களுக்கும் டிடிஎஃப்க்கு பிரச்சனை இல்ல சார் என்னன்னா நாங்க ஆரம்பத்திலே பிளான் பண்ணது மத்த ஆர்டிஸ்ட்லாம் நிக்கும்போது தம்பி வேடிக்கை பார்க்கட்டும் அதுக்கு அப்புறம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்த பிறகு அதுக்கு அப்புறம் லாஸ்டா நீங்க வாங்கணும் சொல்லி பிளான் பண்ணி தான் பண்ணது சார் ஆனா அந்த ஹோட்டல்ல வெச்சி தம்பியை முள்ள வெச்சிட்டா வந்து

யாருக்கு சார் புரியல சார் இல்ல சார் என்னோட என்னோட படம் வந்து இல்ல அப்படி இல்ல இது ஒரு வாழ்வு படம் இந்த படத்தை கூட ட்ராவல் பண்ண சொல்லி ஆசைப்பட்டேன் சார்

இல்லை சார் தம்பி வந்து பிறந்தனுமே படம் முடிச்ச பிறகு இந்த படத்தில் வந்து போட்ட காசுலாம் தயாரிப்பாளர் போன பிறகு லாபம் வந்து பிறகு கொடுக்குன்னு சொன்னாப்ல பிறந்தனுமே சொன்னாப்ல சார் எது சார் அது நான் தெரியல நான் மஞ்சள் ஒன்றை பற்றி கேட்குறாரு நீங்கள் கான்சர்ஸ் இங்கே செலுத்துங்க உங்களுக்கு பை சொல்கிறதே நான் தண்ணி குடிச்சிட்டுருக்குறேன் சார் பாசிட்டிவாக ஒரு விஷயத்தை ஆரம்பித்தாலே வெற்றி சார் ஒரே விஷயம் சார் பாசிட்டிவாக தைரியமாக முன்னாடி கால் எடுத்து சார் முதல் முதலீடு பணம் ரெண்டாவது சார் கால் எடுத்து வச்சாலே பாய் ஜெயிச்சிட்டேன் சார் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார் மீண்டும் உங்களிடம் சொல்லிக் கொள்கின்றேன் போட்டு காட்டும் நான் வணங்கும் சூரிய பகவான் பத்திரிகையாளர்களுக்கு மிக்க நன்றிகள் தேங்க்யூ சார் இல்ல சார் வேற ஒரு ஹீரோ இது பண்றாரு நான் செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன் யார்ட்டு அக்டோபர் பதினைஞ்சாம் தேதி இதே இடத்துல அந்த இங்க பக்கத்துல உட்கார்ந்து உங்கள்ட்ட நான் அறிமுகப்படுத்துறேன் கண்டிப்பா வருகின்ற அக்டோபர் பதினஞ்சு மஞ்சள் விவரம் படித்த புதிய கதாநாயகம் இதே சார் மகிழ்ச்சிகள்